வணக்கம் மக்களே, ஏ ஒன் TRAVELLING வலையொலியில இருந்து உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு வலையொலியிலையும் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. நாங்களும் அப்படித்தான். இன்றைக்கு நாங்க சொல்ல போற விஷயம் நீங்க அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஒரு நாட்டை பற்றி இருக்கிற ஒரு விஷயம். அந்த நாடு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு நாடா வந்து காணப்படுது. எங்களோட நாட்டுக்கு பொருளாதார ரீதியில ஏதோ ஒரு வகையில வகிபங்கம் செய்கிற ஒரு நாடா கூட அந்த நாடு காணப்படுது. எங்களோட நாட்டுக்கு மட்டுமில்ல, ஏனைய பல நாடுகளிலேயும் வந்து பொருளாதாரத்துல முன்னிலை வகிக்கிற நாடாகவும் வந்து இது காணப்படுது. அப்படி ஒரு நாடா? அப்படி ஒரு நாடு எங்க இருக்கு? பெரும்பாலும் நீங்க எல்லாரும் கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, ஐக்கிய அமெரிக்கா. ஐக்கிய அமெரிக்காவை பற்றி தான் நாங்க இந்த வலையொலியில பார்க்க போறோம். ஐக்கிய அமெரிக்க வரலாறா? அப்படி என்ன ஐக்கிய அமெரிக்காவில வரலாறு இருக்குது அப்படித்தானே எல்லாரும் யோசிக்கிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இப்ப நடக்கிற சில சில விஷயங்கள் தான் தெரியும். ஆனா ஆரம்பத்தில இருந்து அக்குவர் ஆணிவரா வந்து எங்களுக்கு ஐக்கிய அமெரிக்காவை பற்றி எதுவுமே தெரியாது. வாங்க நாங்க ஐக்கிய அமெரிக்காவை பற்றி பார்க்கலாம். ஐக்கிய அமெரிக்க வரலாறு வந்து கொலம்பஸ் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அமெரிக்க பயணத்தோட வந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா தொல்குடி மக்கள் இந்த முன் வரலாற்று காலத்தோடையே அது எங்களுக்கு வந்து கற்பிக்கப்படுது. முக்கியமா பல்கலைக்கழக படிப்புகளிலேயும் வந்து ஐக்கிய அமெரிக்காண்ட கல்வி நிலை வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. இப்ப ஐக்கிய அமெரிக்கா என அறியப்படுற இந்த நிலப்பகுதிகள் வந்து ஐரோப்பிய குடியேற்றவாதிகள் வருவதற்கு முன்னமேயே உள்நாட்டு தொல்குடியினர் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி அறுநூறுக்கு பிறகு ஐரோப்பிய குடியேற்றங்கள் வந்து அங்க உருவாக தொடங்கி இருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதுகளில வந்து பதிமூன்று பிரித்தானிய குடியேற்றங்கள்ல இரண்டரை மில்லியன் மக்கள் வந்து அங்க வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வளமாகவும் தங்களுக்கான தனிப்பட்ட அரசியல் மற்றும் சட்ட முறைமைகளையும் கொண்டிருந்தார்கள். அந்த காலத்துல பிரித்தானிய நாடாளுமன்றம் இந்த குடியேற்றங்கள் மீது தன்னுடைய அதிகாரத்தை வந்து நிலைநாட்டி புதிய வரிகளை வந்து விதிக்குது. தங்களுக்கு சார்பான்மை இல்லாத இந்த பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் இந்த செய்கை வந்து சட்டவிரோதம் என்று சொல்லி இந்த ஒரு திட்டத்தை வந்து அமெரிக்கர்கள் வந்து எதிர்க்கிறார்கள். சிறு சிறு கிளர்ச்சிகள் பெரிதாகி ஏப்ரல் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுல முழுமையான போராக இது உருப்பெற்றுக் கொள்கிறது.
ஜூலை நான்காம் திகதி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் இக்குடியேற்றங்கள் வந்து தங்களை பெரிய பிரித்தானிய அரசிடமிருந்து விடுதலை பெற்ற தனி நாடாக அறிவிச்சு கொள்ளுது. தாமஸ் ஜெஃபர்சன் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அமெரிக்கா ஐக்கிய ராச்சியம் உருவாகி கொள்ளுது. எப்படி தாமஸ் ஜெஃபர்சன் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்த அமெரிக்க ஐக்கிய ராச்சியம் உருவாகி கொள்ளுது. பெரிதளவில பிரான்சின் இராணுவ நிதி உதவியுடன் தளபதி ஜார்ஜ் வாஷிங்டன் தலைமையிலும் நாட்டுப்பற்றாளர்கள் புரட்சி போரில் வென்று ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்றில் அமைதி நிலவிக் கொள்கிறது. இந்த போரின் போதும் சரி, இதுக்கு பிறகும் சரி, பதிமூன்று மாநிலங்களும் ஒரு வலுவற்ற கூட்டரசின் கீழ் ஒன்றுபட்டிருந்தன. இந்த கூட்டாட்சி அமைப்பு சரிவராத நிலையில ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் புதிய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதுவே ஐக்கிய அமெரிக்காவின் கூட்டரசுக்கான அடிப்படையாக அமைஞ்சு கொள்ளுது. முன்னதாக உரிமைகள் சட்டத்திலும் இடம்பெற்றுக் கொள்ளுது. நாட்டின் முதலாவது குடியரசுத் தலைவராக வாஷிங்டனும் அலெக்சாண்டர் ஆமில்டன் அவரது முதன்மை நிதி ஆலோசகராகவும் ஒரு வலுவான தேசிய அரசு உருவாகி கொள்ளுது. இரு தேசிய கட்சிகள் ஆமில்டன் கருதுகோள்களை ஆதரித்தும் எதிர்த்தும் உருவாகி கொள்கின்றன. தாமஸ் ஜெஃபர்சன் குடியரசுத் தலைவராக பதவியேற்ற பின்னர் பிரான்சிடமிருந்து லூசியானாவை வாங்கி அமெரிக்க ஆட்சிக்கு பகுதியை இருமடங்காக விரிவாக்கிக் கொள்கிறார். பிரித்தானியாவுடன் இரண்டாவதும் கடைசியுமான போர் ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டில் நிகழ்கிறது. இதன் விளைவாக மேற்கத்திய குடியேற்றங்கள் மீது உள்நாட்டு தொல்குடியினர், அதாவது அமெரிக்க இந்தியர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் வந்து தொடுத்த தாக்குதல்களுக்கு ஐரோப்பிய ஆதரவு முடிவுற்றது. ஜெஃபர்சன் மற்றும் யாக்ஷனின் அரசியல் கொள்கைகளால் நாடு வந்து விரிவாக்கப்படுது. லூசியானா வாங்கல் மூலமாகவும் பிற வழிகளாலும் கலிபோர்னியா ஒரேகான் வரையும் இது பரவியது. சிறு விவசாயிகள் மற்றும் அடிமை முதலாளிகளின் அரசாக விளங்கிய இந்த அரசுகள் அவர்களுக்கு விலை மலிவான நிலத்தை பெற முயன்றன. ஐரோப்பிய பண்பாடும் வன்முறையும் வெறுக்கப்பட்டன. இந்த விரிவாக்கத்தை விக் கட்சி எதிர்த்தது. அவர்கள் நிலப்பரப்பு விரிவாக்கலை விட பொருளியலை வலுப்படுத்தி சமூகத்தை நவீனமயமாக்க விரும்புகிறார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி நான்காம் ஆண்டு வாக்கில் மேசன் டிக்சன் கோட்டிற்கு வடக்கே இருந்த அனைத்து மாநிலங்களிலும் அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டது.
ஆனால் தெற்கத்திய மாநிலங்களில் அடிமைத்தனம் தழைத்தோங்கியது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுக்கு பிறகு அடிமைத்தனம் குறித்த பிரச்சினை பல்வேறு உடன்பாடுகளால் தள்ளி போடப்பட்டு வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளின் மத்தியில் அமெரிக்க குடியரசுக் கட்சியில் புதிய தலைவர்கள் உருவாகி வடக்கில் செல்வாக்கு பெறலாயினர். இவர்கள் அடிமைத்தன விரிவாக்கலை முடிவிற்கு கொண்டு வருவதற்காக உறுதிமொழி கொடுத்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலில் இத்தகைய குடியரசுக் கட்சி தலைவர் ஆப்ரகாம் லிங்கன் வெற்றி பெற்றார். இது உடனடியாக அடிமைத்தனத்தை பேணிய பதினோரு மாநிலங்களும் பிரிந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில் கூட்டமைப்பு உருவாக காரணமாக அமைந்து கொள்ளுது. இதனை அடுத்த அமெரிக்க உள்நாட்டு போர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு வரை நடக்குது. இந்த போர் வந்து அமெரிக்க வரலாற்றில ஒரு முதன்மை அங்கமாக விளங்குது. குருதி தோய்ந்த நான்காண்டு போருக்கு பின்னர் குடியரசுத் தலைவர் லிங்கனின் தலைமையிலும் தளபதி யூலிசிஸ் கிராண்ட் கீழும் ஒன்றியம் எனப்பட்ட வடக்கு மாநிலங்கள் ராபர்ட் ஈலி தலைமையேற்ற தெற்கத்திய மாநிலங்களின் படையை தோற்கடிக்குது. அடிமைத்தனம் அழிக்கப்படுகிறது. அமெரிக்கா மறுசீரமைப்பு ஆண்டுகளில், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு வரையான ஆண்டுகளில ஐக்கிய அமெரிக்காவில அடிமைத்தனம் அழிக்கப்பட்டதோட விடுதலை பெற்றவர்களுக்கு வாக்குரிமையும் வழங்கப்பட்டது. தேசிய அரசு வலுவடைந்து ஐக்கிய அமெரிக்க அரசியலமைப்பின் பதினான்காவது திருத்தத்தின்படி தனிநபர் உரிமைகளை காத்திடும் கடமை ஜெயமர தேசிய அரசுக்கு கிடைத்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் வரை ஜிம்க்ரோ அமைப்பின்படி கருப்பினத்தவர்கள் வந்து தனிமைப்படுத்தப்படுகிறார்கள். இருபதாம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை தெற்கு மாநிலங்கள் வறுமையில் ஆழ்ந்திருக்க வடக்கும் மேற்கும் தழைத்தோங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை தெற்கின் தனிநபர் வருமானம் தேசிய சராசரியில் பாதியிலும் குறைவாக இருந்தது. இருபதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் அமெரிக்கா உலகின் முதன்மையான தொழில்மயமான நாடாக விளங்கியது. வடக்கில் புதியதாக தோன்றிய தொழில் முனைபவர்களாலும் ஐரோப்பாவிலிருந்து வந்தடைந்த பல்லாயிரக்கணக்கான வந்தேறிகளாலும் இது சாத்தியப்பட்டது.
தேசிய இருப்புப்பாதை பிணையம் கட்டமைக்கப்பட்டதன் விளைவாக வடகிழக்கிலும் மத்திய மேற்கிலும் பெருமளவிலான சுரங்கங்களும் தொழிற்சாலைகளும் உருவாகின. ஊழல், திறனின்மை மற்றும் வழமையான அரசியலுக்கு எதிரான வெறுப்பு எண்ணூற்றி தொண்ணூறுகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள் வரை முற்போக்கு இயக்கங்களுக்கு தூண்டுதலாக அமைந்தது. இந்த காலத்தில் பெண்களுக்கு வாக்குரிமை, மது விலக்கு ஆகியன செயலாக்கத்திற்கு வந்தன. துவக்கத்தில் முதலாம் உலகப் போரில் நடுநிலையாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அமெரிக்கா ஜேர்மன் மீது போர் தொடுத்தது. அடுத்த ஆண்டு நேச நாட்டு வெற்றிக்கு நிதி வழங்கியது. மிகவும் வளமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு பின்னதாக நிகழ்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் வாழ்வீதி வீழ்ச்சி பத்தாண்டுகளுக்கு நீடித்த பெரும் தொய்வுக்கு வித்திட்டது. குடியரசுத் தலைவரான மக்களாட்சி கட்சியின் பிராங்க்லின் ரூசவெல்ட் தற்கால அமெரிக்க தாராளமயத்தை வரையறுக்கும் பல நிவாரண, மீட்பு மற்றும் சீராக்க திட்டங்களை மேற்கொண்டார். டிசம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஜப்பானியர்கள் பேர்ல் துறைமுகத்தை தாக்கிய பின்னர் ஐக்கிய அமெரிக்கா இரண்டாம் உலகப் போரில் நேச நாடுகளுடன் இணைந்து போரிட்டது. ஜப்பானிய பேரரசின் மீது புதியதாக கண்டுபிடித்திருந்த அணுகுண்டுகளை வெடித்து ஐரோப்பாவில் நாட்சி ஜெர்மனியின் வீழ்ச்சிக்கு உதவியது. இரண்டாம் உலகப் போருக்குப் பின்னர் ஐக்கிய அமெரிக்காவும் சோவியத் ஒன்றியமும் எதிரெதிரான இரு அதிகார மையங்களாக விளங்கின. இருவருக்கும் இடையே நடந்த பனிப்போரினால் ஆயுதப் போட்டியும் விண்வெளிப் போட்டியும் நடந்தன. இந்த காலகட்டத்தில் அமெரிக்க வெளியுறவுக் கொள்கை பொதுவுடைமை பரவலை தடுக்கும் முகமாகவே இருந்தது. கொரியாவிலும் வியட்நாமிலும் இதற்காகவே போரில் ஈடுபட்டது. சோவியத் ஒன்றியம் கலைக்கப்பட்ட பின்னர் பனிப்போர் முடிவடைந்து ஐக்கிய அமெரிக்க தனிப்பெரும் வல்லரசானது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் துவக்கத்தில் பன்னாட்டு சண்டைகள் மத்திய கிழக்கு நாடுகளையொட்டியே எழுந்தன. செப்டம்பர் பதினோராம் திகதி இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தாக்குதல்கள் மற்றும் எதிர்வினையாக பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் முக்கிய வரலாற்று நிகழ்வாக அமைந்தன.
மக்களின் முதல் வருகை, அதாவது இன்றைய அமெரிக்க நிலப்பரப்பிற்கு கிறிஸ்துவுக்கு முன் பதினையாயிரத்தில் மக்களின் முதல் வருகை தொடங்கியதாக கூறப்படுகிறது. இங்கு மனித நாகரிக வளர்ச்சியின் பின் பதினைந்தாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வட அமெரிக்காவின் ஐரோப்பிய காலனித்துவம் தொடங்கிய பின்னர் போர்கள் மற்றும் தொற்று நோய்கள் பழங்குடி சமூகங்களை அழித்தன. ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்தில் தொடங்கி அட்லாண்டிக் கடற்கரையை காலனித்துவப்படுத்தினர். மேலும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதுகளில் அமெரிக்க நிலப்பரப்பில் பதிமூன்று பிரித்தானிய காலனிகள் நிறுவப்பட்டன. அத்துடன் தென் காலனிகள் அடிமைத் தொழிலில் விவசாய அமைப்பை உருவாக்கி ஆப்பிரிக்காவில் இருந்து மில்லியன் கணக்கானவர்களை அடிமைப்படுத்தினர். அமெரிக்க வெற்றி அடுத்த பதினாறு ஆண்டுகளில், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்கா தனது சுதந்திரத்தை அறிவித்தது. ஆம், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்கா தனது சுதந்திரத்தை அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்றில் நடந்த புரட்சி போரில் ஜெனரல் ஜார்ஜ் வாஷிங்டன் தலைமையில் அமெரிக்கா வெற்றி பெற்றது. அதன் பின்னர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஒன்றில் பிரிக்க முடியாத உரிமைகளுக்கு உத்தரவாதம் அளிக்க உரிமைகள் மசோதா சேர்க்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் லூசியானாவை பெற்றதன் மூலம் அமெரிக்க நிலப்பரப்பு பசிபிக் கடற்கரைக்கு விரிவடைந்தது. வலுவான அரசு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் ஆபிரகாம் லிங்கன் ஜனாதிபதியாக தெரிவான பின்னர் தென் மாநிலங்கள் யூனியனில் இருந்து பிரிந்து அமெரிக்காவின் அடிமைத்தனத்திற்கு ஆதரவான கூட்டமைப்பு மாநிலங்களை உருவாக்கியது. இதனால் உள்நாட்டுப் போர் தொடங்கியது. ஆயினும் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் கூட்டமைப்புகளின் தோல்வியால் அடிமைத்தனம் ஒழிய வழிவகுக்கப்பட்டது. பின்னர் தேசிய அரசாங்கம் மிகவும் வலுப்பெற்றது. மேலும் தனிப்பட்ட உரிமைகளை பாதுகாப்பதற்கான வெளிப்படையான கடமையை பெற்றது. அமெரிக்க உலகின் முன்னணி தொழில்துறை சக்தியாக இருபதாம் நூற்றாண்டில் மாறியது. முதலாம் உலகப் போரின் போது அமெரிக்கா ஆரம்பத்தில் நடுநிலை வகித்தது. பின்னர் நேச நாடுகளுடன் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஜெர்மனி மீது போரை அறிவித்தது. வல்லரசு சோவியத் யூனியனுடன் பனிப்போர் தொடங்கிய நிலையில் அமெரிக்கா வல்லரசாக உருவெடுத்தது. சோவியத் யூனியன் ரஷ்யாவான பிறகும் இரு நாடுகளுக்கு இடையே ஆயுதப் போட்டி, விண்வெளி ஆராய்ச்சி என போட்டிகள் இன்று வரை நீடிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஆப்பிரிக்க அமெரிக்கவர்களுக்கு சுதந்திரமாக நடமாடும் உரிமைகளை அமுல்படுத்திய அமெரிக்கா இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் பெரும் மந்த நிலை மற்றும் கோவிட் தொற்று நோயால் எதிர்மறையாக பாதிக்கப்பட்டது.
தற்போது எலான் மஸ்கின் ராக்கெட் புரட்சியால் அமெரிக்கா விண்வெளி ஆராய்ச்சியில் உலகிற்கே சவால் விடுகிறது. இப்படிப்பட்ட ஒரு நாட்டின வளர்ச்சி வந்து எல்லாருமே வடிவா தெளிவா அறிஞ்சு வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் காணப்படுது. ஏனெண்டா ஒருத்தரோட வரலாறை நாங்க சொல்லும்போது அந்த வரலாறு வந்து ஒரு மிகுந்த வலுவை வந்து அந்த நாட்டுக்கு கொடுக்குது. அப்படி பார்க்க இந்த ஐக்கிய அமெரிக்கா வந்து அது இந்த வரலாறுன்ற அடிப்படையில அந்த நாட்டுக்கு சரியான ஒரு வலுவை சேர்க்கிறதா வந்து அமைஞ்சு கொள்ளுது. இன்னொரு நல்ல நாட்டின் வரலாறோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கும் வரையில இப்போ உங்களோட ஏ ஒன் TRAVEL விளாக்ல இருந்து நான் விடைபெற்றுக் கொள்ளுறேன்.